இந்த விஜயலட்சுமி யோகியராக இருந்தால், நீ யோகியமான நபராக இருந்தால் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் அப்படின்னு போகணும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதெல்லாம் வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் கை நீட்டி காசு வாங்குறது, எப்பொழுதெல்லாம் வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் வந்து சுரண்ட பார்க்குறது, இப்படின்றத உன்னோட எண்ண ஓட்டமாக வச்சுருந்தா அப்புறம் நீ எப்படி யோகியமாக இருக்க முடியும்? அதில் இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக வந்திருக்கின்ற நிலையில் திமுக பொறுத்தவரைக்கும் சீமானை அசிங்கப்படுத்த வேண்டும். அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்க தர லோக்கல்ல இறங்கணும் பார்க்கும்போது அவங்களுக்கு கிடைச்ச நபர் விஜயலட்சுமி. இந்த பேர அரசியல் என்பது முடிவுக்கு வர வேண்டும். இதை வந்து முழுவதுமாக நம்ம வந்து இந்த முடிவுக்கு கொண்டு வரணும்னா ரெண்டு பேர் கையில தான் இது இருக்கு. ஒன்று பொதுமக்கள் கையில் இருக்கு, இன்னொன்று சீமான் போன்றவர்கள் கையில் இருக்கு. உங்ககிட்ட தான் ஏன் இருக்கு? நீங்க தான் முடிவெடுக்கணும்.
கட்சிகள் மாதிரி இல்லாம.
சீமானின் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கட்டும். யோசிச்சு பாருங்க, சீமானுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கும் பொழுது அது எந்த அளவுக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கும். இன்றைக்கு சீமானுடைய குரல் பலம் வாய்ந்ததாக இருக்குங்க, அதே பலம் வாய்ந்த குரல் அங்கே ஒலிக்கும். யாருடைய தயவிலும் வந்திருக்க மாட்டார். நூத்தி எண்பது தொகுதிகளில் அதிமுக அதிமுக கூட்டணி ஜெயிக்குதுன்னா எனக்கு அது வேண்டாம். இருநூத்தி பத்து தொகுதி இருநூத்தி இருபது தொகுதிகளை நாம் தமிழரும் சேர்த்து வெல்ல வேண்டும். இவர்களை துடைத்து எறிய வேண்டும். எதிர்கட்சி வரிசையில் கூட இவர்கள் இருக்கக்கூடாது. எதிர்கட்சி தலைவராக சீமான் வந்து அமர வேண்டும் என்று நினைப்பது தப்பா? இது ஒழியணும். இந்த ஆட்சி ஒழியறது மட்டும் இல்லை, இனி இந்த பேர அரசியலே நீ முடிவு கொண்டு வரலாம். நாம் தமிழர் எத்தனையோ புரட்சியை செய்திருக்கிறது. அதில் முக்கியமானது இந்த பேர அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்தது அப்படின்ற பெயர் நாம் தமிழர் கட்சி கிடைக்கும். திமுகவோட மோசம், திமுகவுக்கு முட்டு கொடுக்கின்ற இந்த தொங்கு சதைகள், இந்த தொங்கு சதைகளோட கதையே முடிச்சிடலாமே. சீமான் பேசாத கம்யூனிசமா, சீமான் பேசாத தமிழ் தேசியமா? வைகோ பேசுகின்ற தமிழ் தேசியத்தை விட சிறப்பான தமிழ் தேசியத்தை சீமான் பேசுகிறார். சீமான் பேசாத தேசியமா? அவ சீமான் பேசாத தலித்தியமா? தலித் மக்களுக்காக சீமான் கொடுக்காத குரலா? இத்தனையும் சீமானால் செய்ய முடியும். தனி நபராக சீமானால் அந்த சட்டமன்றத்தை செய்ய முடியும் அப்படின்னும் பொழுது.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Kishore K Swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், seeman Vijayalakshmi விவகாரம் வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வரும்போது எங்களுக்கு வந்து சமரசம்லாம் தேவையில்லை, நீதி தான் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து நாலு வாரத்துக்கு இந்த கேஸை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கில் வந்து நிச்சயம் வந்து சீமான் அவர் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள்லாம் ஒரு புறம் பரவ தொடங்கியிருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இது வழக்கே என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிடுச்சுன்னா கைது அப்படின்றது அவசியப்பட வேண்டிய இது கிடையாது. இது முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீதிமன்ற வழக்கு வழக்கு முறை என்ன, வழக்காடு முறை என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு சென்று விட்டால், அதுவும் முக்கியமாக உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று விட்டால், அங்கே கைது என்பது அவசியப்படாது. ஏன்னா அந்த நீதிமன்றம் is already seized of the matter. நீதிமன்றம் அந்த வழக்கை கையில் எடுத்துக்கொண்டு விட்டது.
எடுத்து
சரியா? அதில் சாட்சியங்களை கலைப்பதற்கு ஏதாவது முற்பட்டாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இடையில் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் தான் நீங்கள் கைது அப்படின்ற நடவடிக்கைக்கு போகலாமே தவிர இது தேவை கிடையாது. ஏன்னா இது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்தது, பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்ததுன்ற கதை. சரியா? விஜயலட்சுமி பொறுத்த வரைக்கும் நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆங்கிலத்தில் கோல்டு டிகர் என்று சொல்வார்கள்.
என்ன சார் மீனிங் அதுக்கு?
தங்கத்தை சுரண்ட வேண்டும் என்று வரக்கூடியவர்கள், அதாவது புதையல் இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்து வரக்கூடியவர்கள். சரியா? விஜயலட்சுமி விவகாரத்தை நான் பேசவே விரும்பலை. ஏன்னா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இது வந்து அதாவது ரெண்டு பேர் வந்து சமகாலத்தில் பழகுறாங்க. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சமகாலத்தில் பழகுறாங்க. சரியா? ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க திரைத்துறையில் வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு திரைத்துறையில் பின்னணியில் இருந்து அதுக்கப்புறம் அரசியலுக்கு வருவதற்கு கொஞ்சம் முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்.
டிரெக்டராக இருக்கு முன்னாடி.
ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய கெரியரில் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இருவரில் ஒருவர் மேலே போயிடுறார், இவங்களால முடியல. சரியா? அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஓ நீ மேலே போயிட்டியா, என் கூட நீ இருந்திருக்கல, ஏதோ ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம், அதை மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த காழ்ப்புணர்ச்சியை வச்சுக்கிட்டு நீ என்னோட மேலே போயிட்டியா, அப்போ நான் விட மாட்டேன், கொடு எனக்கு. இதுதான் மைண்ட் மைண்ட் செட்டு, வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து நம்ம உறவில் இருந்தோம், அதனால் நான் வந்து உங்களுடன் இருக்க வேண்டும் அப்படி நினைக்கக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க. பணம் பிடுங்குவதற்கு ஒரு வாய்ப்பு. அதில் இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக வந்திருக்கின்ற நிலையில் திமுக பொறுத்தவரைக்கும் சீமானை அசிங்கப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்க தர லோக்கலில் இறங்கணும் பார்க்கும்போது அவங்களுக்கு கிடைச்ச நபர் விஜயலட்சுமி. இவங்களை வச்சு என்ன பண்ணலாம், சீமானை கொண்டு வந்து பெண்களுக்கு எதிரானவர் அப்படின்னு கட்டமைக்கலாம். யார்கிட்ட? குடும்ப பெண்கள் மத்தியில் கொண்டு போய் கட்டமைக்கலாம். ஏன்னா இந்த பெண் அழுதுகிட்டே ஒரு ஒரு வீடியோவை போட்டுச்சுன்னு வைங்க, அது அப்படியே ஒரு ஒரு குடும்ப பெண்கள் போகும்போது அவங்களுக்கு நினைக்கலாம், பாவம் என்னப்பா இந்த மாதிரி அப்படின்னு. இதுதான் அவங்களுடைய நோக்கம். சரியா? இந்த விஜயலட்சுமி யோகியராக இருந்தால், நீ யோகியமான நபராக இருந்தால் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் அப்படின்னு போகணும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதெல்லாம் வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் கை நீட்டி காசு வாங்குறது, எப்பொழுதெல்லாம் வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் வந்து சுரண்ட பார்க்குறது, இப்படின்றத உன்னோட எண்ண ஓட்டமாக வச்சுருந்தா அப்புறம் நீ எப்படி யோகியமாக இருக்க முடியும்?
சரி சார், அது ஒரு டைம் பண்ணால் அது ஒரு ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் வந்து விஜயலட்சுமி வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாங்க, அது வந்து பெரிய இம்பாக்ட் உள்ள ஏற்படுது. அப்புறம் மாதம் மாதம் வருது, அந்த மாதிரி வந்துட்டே இருக்கும்போது
வார வாரம் வந்துட்டு இருக்கீங்க, வார வாரம் வந்துட்டு இருக்கு. இதை எல்லாத்தையும் டிஐபிஆர்ல, டிஐபிஆர் என்பது என்ன? தமிழக அரசாங்கத்துடைய மக்கள் நல திட்டங்களை கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற நிறுவனம்.
மக்களிடம் சேர்ப்பது.
அந்த டிஐபிஆர்ல உட்காந்துக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, விஜயலட்சுமி வீடியோவை எந்தெந்த டிவி போடணும் அப்படின்னு இவங்க உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு கேவலமா மட்ட ரகமாக இறங்கி இருக்கிறார்கள்ன்றதை யோசிங்க.
நிச்சயமா.
அதனாலதான் நான் சொல்றேன், இது அசாதாரணமான ஒரு ஆட்சி. இந்த ஆட்சி அசாதாரணமான ஒரு ஆட்சி. இதுக்கு முன்ன கருணாநிதி ஆட்சியை பார்த்திருக்கோம், செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியை பார்த்திருக்கோம், எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியை பார்த்திருக்கோம். அப்பொழுதெல்லாம் இந்த மாதிரி கேவலமாக இந்த அளவிற்கு தர லோக்கலா யாருமே இறங்கினது கிடையாது. ஆனால் இவர்கள் இறங்குகிறார்கள் என்றால் நீங்க அதிலே புரிஞ்சுக்கலாம் எப்படியான ஆட்சி இது. இதுக்கு மேல என்ன சொல்றது?
Okay sir. இதை தொடர்ந்து சமீபத்தில் சீமான் அவர்கள் வந்து அதிமுக கூட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பத்து மாதங்கள் இருக்கு, அது வந்து இராணுவ ரகசியம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க, வரவேற்கிறீங்களா?
நான் தான் திருப்பி சொல்றேனுங்க, நாம் தமிழர் கட்சியை பொறுத்திருக்க அவர்கள் தனித்துவத்துடன் இயங்குவதைத்தான் நான் உண்மையிலேயே ஆமோதிக்கிறேன். சரியா? அவர்கள் அவர்களுடைய தனித்துவத்தை எந்த இடத்திலும் இழக்கக்கூடாது அப்படின்றதுல எனக்கு வந்து முழு உடன்பாடு, என்னுடைய ஆதரவு அதற்குத்தான். ஆனால் ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை இருக்கு.
திமுக.
இது ஒரு திமுக மட்டும் இல்லைங்க. நீங்க ஏன் திமுகன்னு அதை கொண்டு போயிடுறீங்க? இது திமுகவே கிடையாது. இங்கே ஒரு குடும்பம் கோலோச்சுகிறது. ஒரு குடும்பம் மொத்தமாக கையில் எடுத்துக்கிச்சிங்க. இது கட்சியோட கிடையாது. ஸ்டாலின், சபரீசன், உதவாநிதி, செந்தாமரை, துர்கா ஸ்டாலின் இப்படின்னு ஒரு குடும்பம் அப்படியே கட்டுப்பாட்டை எடுத்து வச்சிருக்கு. சரியா? இப்போ இதுல இன்னொரு பெரிய குடும்பம் என்ன தெரியுமா? தமிழக அரசியல்ல நம்ம காணாத விஷயம் என்னன்னா, இதற்கு முட்டு கொடுப்பதற்கு மிகப்பெரிய கொள்கை கோமான்களாக தங்களை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்ற கம்யூனிஸ்ட், வைகோ, காங்கிரஸ், இவங்க எல்லாரும் அதுக்கு துணை போறாங்கன்றது தான் ரொம்ப வருத்தமான உண்மை. அப்போ இந்த பேர அரசியல் முடிவுக்கு வரணும். செல்வ பெருந்தகை விலை போய்விட்டார், திருமாவளவன் விலை போய்விட்டார், இவன் கம்யூனிஸ்ட் விலை போய்விட்டார்கள். எதற்கு? இந்த குடும்பம் கோல் வச்சுவதற்கு. திமுக ஆட்சியில் இருப்பதற்கு நாங்கள் உதவுகிறோம் அப்படின்னு சொன்னால் அது வேற விஷயம். ஒரு குடும்பம் கோல வச்சுவதற்கு நீ துணை போறேன்னா உன்னை வேற என்னன்னு எடுத்துக்கிறது? குடும்பங்க இது.
நிச்சயமா.
அப்போ இந்த அசாதாரணமான ஒரு சூழல்ல இந்த வேற அரசியலே நம்ம முடிவுக்கு கொண்டு வந்துடணும். இது அதிமுக திமுகன்னு எதுக்குமே எதுவுமே உதவக்கூடாது. அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், அவங்க மக்கள் முன்னாடி போயிட்டு மக்களுடைய ஆதரவை பெற்று எனக்கு கொடுக்க போறீங்களா அவங்களுக்கு கொடுக்க போறீங்களா அப்படின்னு சேர்ந்து போனமே தவிர்த்து, இனிமேயும் இந்த மாதிரி எனக்கிட்ட ஒரு ரெண்டு பர்சன்ட் இருக்குது, அவர்கிட்ட ஒரு மூணு பர்சன்ட் இருக்குது, என்கிட்ட ஒரு நாலு பர்சன்ட் இருக்குது, நாம் எல்லாரும் கூட்டாக சேர்ந்துப்போம், இந்த ரெண்டு பர்சன்ட்டு, இந்த மூணு பர்சன்ட்டு, இந்த நாலு பர்சன்ட்டு, இதுக்கு ஒரு விலை நிர்ணயம் பண்ணி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வந்து ஆட்சி சரியான ஆட்சியாக இல்லை என்றாலும் நாங்கள் வந்து இந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டோம்னாக்கா நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இது முடிவுக்கு வரணும்.
நிச்சயமா.
இந்த பேர அரசியல் என்பது முடிவுக்கு வர வேண்டும். இவர்கள் எல்லோரும் நல்ல விஷயத்திற்காக ஒன்று சேர்ந்தால் யாரும் கேள்வி கேட்க போறதில்லை. ஆனால் ஸ்டாலினையும் இந்த உதவாநிதியையும் ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் மீண்டும் அப்படின்றதற்காக இவர்கள் உழைக்கப் போகிறார்கள் என்றால், இவர்களுடைய எண்ணிக்கையை விலையாக கொடுக்கப் போகிறார்கள் என்றால், விலை மாதுக்களை விட கேவலமானவர்கள் இவர்கள். நான் விலை மாதுக்களை கேவலமானவர்கள்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்கள் செய்கின்ற தொழிலை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறதுன்றது இருக்கு இல்லையா, அதை விட கேவலமானவர்கள் இவர்கள். இதுக்கு இதுக்காக முழு அதாவது இதை வந்து முழுவதுமாக நம்ம வந்து இந்த முடிவுக்கு கொண்டு வரணும்னா ரெண்டு பேர் கையில தான் இது இருக்கு.
இல்லை சார்,
ஒன்று பொதுமக்கள் கையில் இருக்கு, இன்னொன்று seeman போன்றவர்கள் கையில் இருக்கு. உங்ககிட்ட தான் ஏன் இருக்கு? நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இதற்காக நீங்கள் உங்களுக்கு சமரசம் செய்து கொள்ள போவதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதம் சமரசம் செஞ்சுக்க போறீங்களா? ஒரு மாதம் சமரசம் செய்து கொள்ள போகிறீர்கள். அந்த ஒரு மாதம் தேர்தல் தான். தேர்தலுக்கு அப்புறம் நீ எதிராக நிற்க போற, நாங்கள் எதிராக நிற்க போறோம், சரியா? அதுக்கப்புறம் நீங்க தனியா இயங்க போறீங்க, நாங்கள் தனியா இயங்க போறோம். அந்த ஒரு மாதம் சேர்ந்து செயல்படுவதனால் தமிழக அரசியலை புரட்டி போடக்கூடிய ஒரு புரட்சி ஏற்படும்.
இல்லை சார், இந்த விடயத்தில் எனக்கு சின்ன நெருதல் தப்பாக நினச்சிக்க வேணாம் சார். இப்போது ஆன்டி இன்கம்பன்சின்றது ஒவ்வொரு அஞ்சாண்டுகளுக்கும் முடியும் போது அந்த கட்சியால் இருக்கக்கூடிய ஒன்று தான். இப்போது naam tamizhar வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக சப்போர்ட் பண்ணி ஓட் கேம்பிங் பண்ணுறான்னு வைங்களேன், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுன்னு வரும்போது அதிமுக மேலே எப்படியா இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சி எல்லா ஆட்சி முடியும் போது வருதுன்னா அது வந்து சீமானும் தான் காரணம்ன்ற ஒரு கேள்வி வரும்.
கிடையாது. அதான் நீங்க திரும்பி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்தவுடன் அடுத்த நாளிலிருந்து நீங்கள் எதிர்கட்சியாக செயல்படுங்கள். ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சியாக செயல்படுங்கள்.
திமுக கூட்டணி கட்சிகள் மாதிரி இல்லாம
சீமானின் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கட்டும். யோசிச்சு பாருங்க, சீமானுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கும் பொழுது அது எந்த அளவுக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கும். இன்றைக்கு சீமானுடைய குரல் பலம் வாய்ந்ததாக இருக்குங்க. அதே பலம் வாய்ந்த குரல் அங்கே ஒலிக்கும். யாருடைய தயவிலும் வந்திருக்க மாட்டார், சரியா? ஆனால் அவர் வந்து அங்கே அமர்ந்திருப்பார். யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி நடக்குதுன்றான், ஒருத்தன் என்னடானா மனுநீதி சோழனுடைய ஆட்சி நடக்குதுன்றான். இதுக்காக சட்டமன்றம் இருக்கு. seeman இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாரா?
இல்லை.
போன அடுத்த நொடி நீ எதிர்த்து பேசு, அரசாங்கத்தை விமர்சனம் செய்,
பட் மக்கள் பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
மக்கள் பார்வை அதைத்தான் வரவேற்கும். நான் இப்பவும் சொல்றேன், மக்கள் வந்து என்ன இப்ப எதிர்பார்க்கறாங்க தெரியுமா? இந்த பேர அரசியல் முடிவுக்கு வரணும்னு பாக்குறாங்க. முடி முடிங்க, துடைத்து எரிங்கன்றான். இனிமே எவனுமே கற்பனை பண்ணக்கூடாது. என்கிட்ட மூணு பர்சன்ட் இருக்கு, அவன்கிட்ட நாலு பர்சன்ட், இவன் மூணு பர்சன்ட், நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்துப்போம், இந்த கதையே கூடாதுன்ற நான். இதை முடிவுக்கு கொண்டு வா. எத்தனையோ புரட்சிகளை naam tamizhar katchi செய்திருக்கிறது. எட்டு பர்சன்ட் வந்து நிற்கிறாங்கன்னா அதுவே பெரிய புரட்சி, சரியா? ஆனால் இன்றைக்கு நீங்கள் தேர்தல் அரசியலை புரிந்து கொண்டு, ஜனநாயகத்தில் தேர்தல் அரசியலுடைய மகத்துவத்தை புரிந்து கொண்டு, நீங்களும் தேர்தல் அரசியலில் இருக்கிறீர்கள் என்பதனை புரிந்து கொண்டு, அதற்கு ஏற்ப நீங்க உங்களுடைய அந்த உங்களுடைய அந்த டாக்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்தில், அந்த மாதிரி உங்களுடைய யுக்தியை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களை யாரும் அடிமை சாசனம் எழுதி கொடுங்கன்னு சொல்லல, உங்களை யாரும் கொண்டு வந்து அதிமுகவுக்கு காவடி எடுங்கள்னு சொல்லல. ஆனால் இந்த இந்த கொடுங்கோல் ஆட்சி, இது ஒழியணும். இந்த ஆட்சி ஒழியிறது மட்டும் இல்லை, இனி இந்த பேர அரசியலே நீ முடிவு கொண்டு வந்துடலாம். naam tamizhar எத்தனையோ புரட்சியை செய்திருக்கிறது, அதில் முக்கியமானது இந்த பேர அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்தது அப்படின்ற பெயர் naam tamizhar katchi கிடைக்கும். ஏன் எதிர்கட்சி தலைவராக திரு சீமான் அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் கௌரவமா உட்காரலாமே.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜய விஜயகாந்த் வந்த மாதிரி.
வந் விஜயகாந்துக்கு வாய்ப்பு கிடைத்தது, அதனால அதை பயன்படுத்திக் கொள்ள முடியல. சீமானால பயன்படுத்திக் கொள்ள முடியும்னு நான் தீர்க்கமா நம்புறேன். சீமானுடைய பார்வை அது அது ஒரு ஒரு விரிவடைந்த ஒரு பார்வை அது. அதனால் நான் சொல்றேன் இது பண்ணலாமே அப்படின்றது என்னுடைய கருத்து.
ஆனா
இது சீமானோ நாம் தமிழர் கட்சியோ இதை ஏற்கனவே நான் கட்டாயப்படுத்த முடியாது.
இல்ல சார், அதுதான் சார் கேட்கலாம் வந்து. இப்போ naam tamizhar மேடைகள்ல வந்து சீமான் அவர்கள் இந்த முறையும் தனித்து தான் போட்டி அப்படின்னும் போது அங்க வரக்கூடிய ஆரவாரமே வேற மாதிரி இருக்கும். நீங்க
நியாயமான கூற்று, அது சரியான கூற்றும் கூட, அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் தனித்து நிற்பதுதான் சரி, சரியா? நீங்கள் தனித்து நிற்பதுதான் உங்களுடைய தனித்துவத்திற்கு முக்கிய, அது வந்து ஒரு மதிப்பு சேர்க்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அசாதாரண சூழலை மனதில் கொள்ள வேண்டும். அதாவது தமிழக மக்களுக்காக எதை எதையோ விட்டு கொடுக்குறோங்க,
ஆக்சுவலி அது ஆக்சுவலி அது சமரசத்துக்கு கீழே வருமான்றது ஒரு கேள்வி.
அது சமரசமே கிடையாது.
ஷூர்,
சமரசம் என்பது எப்ப தெரியுமா? நான் இவர்கள் என்ன செய்தாலும் அதுக்கு முட்டு கொடுப்பேன் என்பதுதான் சமரசம்ங்க.
நிச்சயமா
நான் அடுத்த நொடியிலிருந்து நான் உனக்கு எதிராக பேசுவேன், ஆனால் சட்டமன்றத்தில் இருந்து பேசுவேன் என்பது உனக்கு கூடுதல் பலம்.
நிச்சயமா
நம்ம நம்ம இணையறது எதுக்கும் கொள்கை அளவு இல்லைங்க.
இல்ல
அதை எடப்பாடி பழனிசாமியை தெளிவுபடுத்துறாரு. கொள்கையெல்லாம் கிடையாதுங்க. இதுல என்ன கொள்கை இருக்கு? பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எப்படி கொள்கை கூட்டணி இருக்க முடியும்?
அதிமுக
வாய்ப்பே கிடையாது, சரியா?
நிச்சயமா
பல சட்டங்கள் வக்ஃபு திருத்த சட்டத்திலேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் எதிர்க்கிறோம், சரியா? ஆனா இங்க ஒரு காமன் கோல்னு இருக்கு இல்லையா? அதாவது ஒரு ஒரு குறைந்த நல குறைந்தபட்ச பொது திட்டம்.
குறிக்கோள்.
அது என்ன? இந்த குடும்பம் வெளில போகணுங்க. இந்த குடும்பம் வெளில போறதோட இல்லாம இந்த குடும்பத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய இந்த புரோக்கர்கள் இருக்காங்க பாருங்க. இந்த அரசியல் புரோக்கர்களை நீங்கள் முழுவதுமாக முடித்து வைப்பீர்கள்.
ஏன் சார் இவ்வளோ இதுவாக சொல்லணுமா?
நான் உண்மையா தானேங்க. இவர்கள் அரசியல் புரோக்கர்கள். என்னிடம் மூணு பர்சன்ட் இருக்கு, எனக்கு எவ்வளவு சீட்டு கொடுப்ப?
கூட்டணி தர்மத்துக்காக அவங்க அப்படி இருக்காங்க.
என்னங்க கூட்டணி தர்மம்? கூட்டணி என்ன கூட்டணி தர்மம்? தர்மம் என்பது என்ன? நீங்க தர்மம் என்பதனையே கொச்சைப்படுத்துறீங்க. தர்மம் என்பது என்ன? அறம் சார்ந்த ஒரு செயலுக்கு துணை நிற்பது தானேங்க தர்மம். இனி அறம் சார்ந்த ஒரு ஆட்சி நடக்குதா? இது ஒரு அறம் சார்ந்த ஆட்சியா?
நிச்சயமா இல்லை, மக்கள்
அப்ப இந்த ஆட்சிக்கு நீ துணை இருக்கிறாய் என்றால் இது அறமா? இது தர்மமா? இது தர்மமா?
நிச்சயமா இருக்காது.
அப்புறம் எப்படி நீங்க வந்து தர்ம கூட்டணி தர்மம்ன்றீங்க?
இல்லை, எனக்கு அந்த ஒரே ஒரு கேள்வி தான் சார்.
இது கூட்டணி கர்மங்க.
இல்லை சார், இப்போ திமுக மேல இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, திமுக கூட்டணி கட்சியிலே அது வந்து பாதிச்சிருக்குன்னு வைங்களேன். இப்போ திமுக வந்து தனி
அது பாதித்தால் தான் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன ஆகுதுன்னா,
இப்போ வரைக்கும் பாதிச்சிருக்கு தானே சார், பாதிக்கலன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமாங்க பாதிச்சிருக்கு. ஆனா துடை தெரிவு எப்போது எரிய போறீங்க?
இல்ல இப்போ நீங்க சொல்ற மாதிரி கூட்டணி கட்சியிலே அது பாதிச்சிருக்குன்னு வைங்களேன், அவங்களால வெளியே வந்தாலும் அதே ஆன்டி இன்கம்பன்சியோட தான் வெளியே வருவாங்கல்ல.
கரெக்டுங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க அதுல என்ன பங்கு வகிக்க போறீங்க?
இவர்களை துடைத்து எறிவதில் உங்களுடைய பங்கும் அவசியம்ன்ற நான். naam tamilar katchi இந்த பேர அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்தது. அதற்கு ஒரு மாசம் சமரசம் செய்து கொண்டது அப்படின்னு அந்த ஒரு மாசம் சமரசம் செஞ்சுக்க மாட்டீங்களா?
நிச்சயமா.
இவ்வளவுதான் நம்ம கேட்கறது. நீ வந்து கொள்கையில உடன்பட வேண்டாம், சித்தாந்தத்தில் உடன்பட வேண்டாம், எதுலையுமே உடன்பட வேண்டாம், ஒரு விஷயத்துல உடன்படலாம்ல, இந்த பேர அரசியலை முடிவுக்கு கொண்டு வரலாம்ல. இவனுங்க அதோட முடிஞ்சுதான் இவன் கதை. இவன் எவனும் தலை தூக்க முடியாது.
நிச்சயமா.
அதுக்கப்புறம்
அதான் யாரோ சொன்னாங்க சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எந்த திராவிட கட்சி தோற்குதோ அது இருக்காது அப்படின்ற மாதிரி.
அது நான் சொல்றேனேங்க, நீ திராவிட கட்சி இருக்கிறது இல்லாத விட்டுருங்க, சரியா? கேள்வி ரொம்ப சிம்பிள். இந்த பேர அரசியல் இருக்காம பாருங்க, இது புரோக்கர்ஸ் இருக்காம பாருங்க, இவன் அதை விட மோசம், திமுக விட மோசம், திமுகவுக்கு முட்டு கொடுக்கின்ற இந்த தொங்கு சதைகள். இந்த தொங்கு சதைகளோட கதையே முடிச்சிடலாமே. seeman பேசாத கம்யூனிசமா?
நிச்சயமா.
seeman பேசாத கம்யூனிசமா?
இல்ல.
seeman பேசாத தமிழ் தேசியமா? வைகோ பேசுகின்ற தமிழ் தேசியத்தை விட சிறப்பான தமிழ் தேசியத்தை seeman பேசுகிறார்.
நிச்சயமா.
seeman பேசாத தேசியமா? தேசியத்திலே நான் சொல்றேன் சிறந்த தேசியவாதிங்க seeman, நிறைய பேருக்கு தெரியாது, நான் சொல்றேன் இன்னைக்கு, சரியா? அப்ப seeman பேசாத தலித்தியமா? தலித் மக்களுக்காக seeman கொடுக்காத குரலா? இத்தனையும் சீமானால் செய்ய முடியும், தனி நபராக சீமானால் அந்த சட்டமன்றத்தில் செய்ய முடியும் அப்படின்னும் பொழுது இவர்கள் எதற்கு தலித் அரசியல் பேசுகிறேன் என்று பேரம் பேசிக் கொண்டிருக்கின்ற திருமாவளவன் எதற்கு? கம்யூனிசம் பேசுகிறேன் என்று பேரம் பேசுகின்ற கம்யூனிஸ்டுகள் எதற்கு? தேசியம் பேசுகிறேன் என்று பேரம் பேசுகின்ற காங்கிரஸ் எதற்கு? தமிழ் தேசியத்தில் நான் பிரபாகரனுடைய கொடியை உயர்த்தி பிடிக்கிறேன் என்று பொய் சொல்லி திரிந்து கொண்டிருக்கின்ற வைகோ எதற்கு? இவர்கள் எதுவுமே தேவையில்லை. சீமா என்ற ஒற்றை மனிதர் இதை எல்லாத்தையும் தொடர்ச்சி எறியலாம்ல. இத்தனை வருடங்கள் இவர்கள் சுரண்டி பிழைத்திருக்கிறார்கள். இரண்டு திராவிட கட்சிகள் மீதும் சவாரி செய்து சுரண்டி பிழைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நான் கேட்பது என்ன? seeman திராவிட கட்சியின் மீது சவாரி செய்ய வேண்டும் என்று கேட்கிறோமா? இல்லை. இணைந்து ஒரு மாதம் பயணியுங்கள், இந்த அசிங்கம் பிடித்த அரசியலை முடிவுக்கு கொண்டு வரலாம்.
ஒருவேளை அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆச்சுன்னா என்ன சார் பண்றது? இப்போ பா நான் நாம் தமிழருக்கே கூட சொல்றேன்.
யாருக்கு எப்படிங்க பேக் ஃபயர் ஆகும்?
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி ஒன்றிணைஞ்சால பெரிய பிரச்சனை என்ன இல்லை, ஏன்னா ஆல்ரெடி ஒன்றா இருந்திருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தல. மறுபுறம் வந்து திமுக அதை விட ரொம்ப மோசமாக செயல்படுறது அவங்க மேலே எந்த அளவுக்கு ஒரு பேக் ஃபயர்.
ஏங்க இது உடன்படிக்கை தானுங்க, இது இணைப்பு கிடையாதுங்க, உடன்படிக்கை தானே.
நிச்சயமா சார்
நான் உன்னோட உடன்படிக்கையை போட்டுக்கொள்கிறேன். ஏன் நீங்க விடுதலை சிங்கள இராணுவத்துடன் உடன்படிக்கையை போட்டு போட்டுக்கலையா?
இருக்கு இருக்கு.
இந்திய இராணுவத்துக்கு எதிராக உடன்படிக்கையை போட்டாங்களா? எப்படி போட்டாங்க? ஏன் போட்டாங்க?
அந்த நேரத்தில் ஒரு ஒற்றை எதிரியை வந்து எதிர்க்கணும்.
நமக்கு நமக்கு பொது எதிரி யார் என்று முடிவு செய்து, இந்த பொது எதிரி ஒரு பிரச்சனை என்பதன் என்கிற அளவில் முடிவு செய்து அவர்கள் அந்த முடிவை எடுத்தாங்களே. சில சமயங்களில் சில முடிவுகளை எடுத்துத்தான் ஆகணும். ஏன்? நல்லதுக்காக, நாட்டு நலனுக்காக. இந்த புரோக்கர்கள் ஒழிவது நாட்டுக்கு நல்லது இல்லையா?
நிச்சயமா.
இந்த விடுதலை சிறுத்தைகள் என்கிற பெயரில் ஒரு கட்ட பஞ்சாயத்து இயக்கம் நடப்பது நமக்கு நாட்டுக்கு நல்லதா? இந்த காங்கிரஸ் என்கிற பெயரில், தேசியம் என்கிற பெயரில் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு ஊரை ஏமாற்றிக் கொண்டிருப்பது நாட்டுக்கு நல்லதா?
தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்கிறேன் என்று பொய் சொல்லி ஊரை ஏமாற்றி கொண்டு இந்த வைகோ போன்ற புரோக்கர்கள் சுற்று சுற்றுவது நாட்டுக்கு நல்லதா? இதெல்லாம் நாட்டுக்கு நல்லதா?
இல்லை.
இவன் இவங்கெல்லாம் இருக்கிறது என்ன, ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் இந்த ஓட்டை வச்சுக்கிட்டு இவன் ஊரை ஏமாத்து. நீ இதை மொத்தமாக முடிச்சுக்கிட்டு சிறுபான்மை மக்களுடைய காவலர் என்று ஏமாற்றி கொண்டிருக்கிறது காங்கிரஸ். சிறுபான்மை மக்களை சீமானை விட காப்பாற்றிட முடியுமா? பாதுகாத்திட முடியுமா? சீமானை விட தலித், அதான் திருப்பி சொல்றேன், சீமானை விட தலித் மக்களுக்காக பேசிட முடியுமா? அரணாக நிற்க முடியுமா? நாம் தமிழ் த தம்பி தங்கைகளை விட அந்த தலித் மக்களுக்கு அரணாக யாராவது நின்றுட முடியுமா? அப்ப நீங்க எப்ப முக்கியத்துவம் பெற போறீங்க? நீங்க சட்டமன்றத்துக்குள்ள வாங்க, அது அவசியங்க. தேர்தலில் இதெல்லாம் யுக்திகள் அவசியம். இது சமரசம் கிடையாது. உடன்படிக்கை, உடன்படிக்கைக்கும் சமரசத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. உங்கள் கொள்கை ஒன்றை கூட நீங்கள் சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்று யாரும் சொல்லலை. ஆனால் நீங்கள் இந்த உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்வதனால் இந்த புரோக்கர்கள் முற்றிலுமாக அழிந்து போவார்கள். நீங்க நினைக்கிறீங்க அதிமுக ஆட்சிக்கு வரத்துக்கு நாங்க உழைக்கணுமா? சத்தியமா நான் அப்படி சொல்லலை. நீங்கள் வந்தாலும் வரவில்லை என்றாலும் அதிமுக உழைப்பை முழுவதுமாக கொடுக்க போகிறது. அப்படியே அதிமுக வந்து உட்காருதுன்னே வைங்க, நாம் தமிழர் கட்சியோட ரோல் என்ன அதுல இருக்கணும்னு நான் சொல்றேன்.
நிச்சயமா.
நூத்தி எண்பது தொகுதிகளில் அதிமுக அதிமுக கூட்டணி ஜெயிக்குதுன்னா எனக்கு அது வேண்டாம். இருநூத்தி பத்து தொகுதி, இருநூத்தி இருபது தொகுதிகளை நாம் தமிழரும் சேர்த்து வெல்ல வேண்டும். இவர்களை துடைத்து எறிய வேண்டும். எதிர்கட்சி வரிசையில் கூட இவர்கள் இருக்கக்கூடாது. எதிர்கட்சி தலைவராக சீமான் வந்து அமர வேண்டும் என்று நினைப்பது தப்பா?
இல்லை.
தப்பா? அவ்வளவுதான்.
ஓகே சார், பொதுவாக கேட்குறேன் சார், ஒரு அரசியல் விமர்சகர் நீங்கள் வந்து பல அரசியல் விஷயங்களை வந்து பார்த்து வரீங்க. இப்போ இந்த நான்கு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா திமுக மேலே ஏகப்பட்ட அதிருப்திகள் வந்து நாளுக்கு நாள் வந்துகிட்டே இருக்கு. பொது மேடைகளில் பேசக்கூடியவங்க ஸ்டாலின் ஆட்சி வந்து துடைத்தெறியணுன்ற அளவுக்கு மக்கள்கிட்ட எந்த மனநிலையும் கிடையாது, ஸ்டாலினை வந்து வரவேற்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க.
யார் வரவேற்கிறாங்க சொல்லுங்க? யார் வரவேற்பாங்க அதையும் சொல்லுங்க. திமுகவுடைய வரலாறை எடுத்து பாருங்கள். அவர்கள் எப்பொழுது மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள்?
இது வரைக்கும் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம்
அறுபத்தி ஏழுல அண்ணாதுரையை ஜெயித்தார். எழுபத்தி ஒன்றுல அவங்க திரும்பி ஆட்சிக்கு வந்தாங்க. அதுவும் எதுக்காக? எம்ஜிஆர் அவர்கள் கூட இருந்து அந்த காலகட்டத்தில் இவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் எப்போ வந்திருக்காங்க?
அது வரைக்கும் இது இது வரைக்கும் கிடையாது.
கருணாநிதி கைக்கு திமுக சென்ற பின்னர் இவர்கள் மீண்டும் ஆட்சியை பிடித்த வரலாறே கிடையாது. ஒரு முறை பிடித்தால் அடுத்த முறை பிடித்த வரலாறே கிடையாது. சரியா? இது கருணாநிதிக்கே இந்த நிலைமை. கருணாநிதியுடைய நிர்வாக திறன்ல பத்து சதவீதம் கூட கிடையாது ஸ்டாலின். ஒரு கேவலமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை எவர் யார் ஆமோதிப்பார்கள் சொல்லுங்க?
ஆனா எதிர்கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
அதுதான் நான் சொல்றேன், எதிர்கட்சி பலமாக இல்லை அப்படின்னு நீங்களா ஒரு கற்பனை குதிரையை ஓட விட்டு கொண்டிருக்கிறீர்கள். இங்க மக்களுடைய எண்ண ஓட்டம் என்னங்க? நீ கொடுத்த வாக்குறுதி எதையாவது நீ நிறைவேற்றினியா?
ஊர் ஊராக சென்று நீ அள்ளி தெளித்த வாக்குறுதிகளை நீ நிறைவேற்றவே இல்லை.
நிச்சயமா.
அப்புறம் எப்படி உனக்கு ஓட்டு போடுவான்? அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க. மிச்சதெல்லாம் விட்டுருங்க. இவன் நம்பி இருக்கிறதெல்லாம் என்ன தெரியுமா? அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய பெண்கள் இவனுக்கு வாக்களிப்பார்கள்னு நினைச்சிட்டு இருக்கான். இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய பெண்களிடமிருந்து நீ மூவாயிரத்தி நாலாயிரம் ரூபாய் மின்கட்டண உயர்வுலேருந்து ஆரம்பித்து, ரேஷன் பொருட்கள் தட்டுப்பாடுலேருந்து ஆரம்பித்து, நீங்க நீங்க இருக்கக்கூடிய ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. இந்த ஆயிரம் பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் அவன்கிட்ட கொடுங்குறாங்க. அவங்களுக்கு தெரியாதா அது? உன் பாக்கெட்ல இருந்தா கொடுக்குற நீ. இதையெல்லாம் மக்களுக்கு தெரிந்தே இருக்கிறார்கள். அதனால இந்த திட்டங்களால் மட்டுமே இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் என்றால் சத்தியமாக முடியாது. அப்ப இவர்கள் நம்பி இருப்பது ஒன்றே ஒன்றுதான், இந்த புரோக்கர்கள்.
ஊடக
இவர்களிடம் இருக்க இந்த இரண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் இதை வைத்துக் கொண்டு இவர்கள் வந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அதான் திருப்பி திருப்பி நான் சொல்றேன். இந்த பேட்டி ஃபுல்லா திரும்ப திரும்ப இதை நான் பதிவு பண்றது என்ன, இந்த புரோக்கர்களோட ரோல் வந்து மக்கள் மனதில் போய் ஆழமா பதியணுன்றதுனால நான் சொல்றேன்.
தெரியணும் சார். நீங்க சொல்றத பார்த்தா திமுக வந்து பெரிய இருபது சதவீதத்துக்கு மேல இருக்காதுன்ற மாதிரி சொல்றீங்களா சார்?
ஆமாங்க, வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. அப்படி இருந்தா தைரியமா போய் சந்திங்க. செல்வி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி, அதை நம்பி போனாங்களா?
பதினாலு தனித்தனி
இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து நின்றாரா?
போட்டி
இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் ரெட்டை அலையே நின்றுச்சா? வரலாறுல நின்று கிடையாது, நின்றுச்சா? ஏன்? தன்னுடைய ஆட்சி அதிகார நிர்வாகத்தின் மீதான நம்பிக்கை.
ஆட்சி மேல இருக்கு.
சரி தவறு அந்த வாதத்துக்குள்ள நான் போகல, அது மேல நிறைய விமர்சனங்கள் இருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். தன்னுடைய நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை இருந்ததுனால அவர் அதை செய்கிறார். உன்னால் அதை முடிஞ்சுதா? உன்னால் அதை முடிஞ்சிருக்கணும்ல. அப்படியே பதிமூணு பேரை கூட்டு வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துட்டுப்பா, ஆட்சியில் உட்காந்து நீ சிறப்பாக செயல்பட்டனா நீயே தனியாக போலாமே,
நிச்சயமா
ஏன் உன்னால முடியல?
பயம்தான்.
அப்புறம் என்ன முடியாது?
சரிங்க.
நான் திருப்பி சொல்றேனே, நீங்க எடப்பாடி பழனிசாமியோட பயணத்துக்கு போறாருல, அவ்வளவு கூட்டம் வருது, என்ன எடப்பாடி பழனிசாமி கூட்டம் வருதுன்னு நினைக்கிறீங்களா? அது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த கூட்டம் இல்லைங்க, அது இந்த இரட்டை இலைக்காக வந்த கூட்டமும் கிடையாது.
இரட்டை இலைக்கான கூட்டம்.
இந்த ஆட்சியாளருக்கு எதிராக கொதி கொதித்து எழுந்திருக்கின்ற மக்கள் கூடுகிறார்கள், வேற ஒன்றும் கிடையாது.
இப்ப அதிமுக ஜெயிக்கிறதுக்கு காரணம் திமுக தான் சொல்லலாம் இதுல.
ஆமா, அப்படித்தானே இருந்திருக்கு.
நிச்சயமா
ஆனால் நீங்க அதிமுக திமுக போட்டி போடுது, ஜெயிக்குது, ரெண்டுமே தோக்குது, இதெல்லாம் வேற விஷயம். இந்த கூட இருக்கிற புரோக்கர்கள் வந்து ஆபத்தானவர்கள்.
நிச்சயமா
அதிமுக திமுகவை நீங்கள் எதிர்க்க போகிறீர்கள் என்றால் அதை விட கூடுதலாக நீங்கள் எதிர்க்க வேண்டியது இந்த கூட இருக்கின்ற புரோக்கர்களை. இந்த புரோக்கர்கள் கதையை முடிச்சிருங்க. மூணே கட்சி தான் இருக்குன்ற நிலையை கொண்டு வாங்க. இந்த மூணு கட்சி மோதிக்கிட்டோம்.
நிச்சயமா.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இந்த மூணு கட்சி மோதிட்டோம் மோதட்டும். இந்த புரோக்கர்களை தொடர்ச்சி ஏறிங்க. இதற்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கிறது. அது சீமான் ஒரு முக்கியமான ஒரு பங்கை அவர் பங்காற்ற முடியும் நான் நம்புறேன். இது என்னுடைய நம்பிக்கை. இதை கொண்டு வந்து அப்படியே naam tamizhar சகோதரர்கள் மேல திணிக்கவும் முடியாது, அவர்கள் அதை பின்பற்ற வேண்டும்னு சொல்லவும் முடியாது. இதெல்லாம் சத்தியமா நான் சொல்ல முடியாது. இதெல்லாம் அவங்களுடைய உரிமை. அது எதுவாக இருந்தாலும் நான் மதிப்பேன். ஆனால் என்னுடைய கருத்தை தாழ்மையுடன் பதிவு செய்கிறேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி.